கோயில் இல்ல, ராஜகோபுரத்துக்கு முன்னால நிழற்குடை அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த கோயிலுக்குள்ள எல்லாம் போறாங்க. இதுதான் குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய குமரக்குன்றம் என்ற முருகர் கோயில். சென்னையில் இருக்கும் குரோம்பேட்டையில் இருக்கும் குமரன் இருக்கும் இடமெல்லாம் குன்றிருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல் குரோம்பேட்டையில் இருக்கும் இந்த குன்றுதான் குமரக்குன்றம் கோயில். இல்ல, ராஜகோபுரத்துக்கு முன்னால நிழற்குடை அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த கோயிலுக்குள்ள எல்லாம் போறாங்க. இதுதான் குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய குமரக்குன்றம் என்ற முருகர் கோயில். இந்த முருகர் கோயில் வாசல்ல இருக்கிற பூக்கடைங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளார வந்து ஒரு மண்டபம். என்ன மண்டபம் பாக்குறீங்களா? இங்கே தான் வந்து எல்லா கலை நிகழ்ச்சிகளும் நடத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மண்டபம் இந்த குமரக்குன்றத்தில் இருக்கு. குமரக்குன்றம் முருகன் கோயிலில் நடத்த போகும் விளக்கு பூஜை. விளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பார்த்துங்க, ஆடிப்பூரத்தில் விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. முருகனுக்கு உகந்த நாள் இன்றைய ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் தான் இந்த விளக்கு பூஜைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பார்த்துக்குங்க. அருணகிரிநாதர் அரங்கம். இந்த அரங்கத்தில் தான் இந்த விஷயம் நடக்குது. குமரக்குன்றம், குரோம்பேட்டை குமரக்குன்றத்தில் நடக்கக்கூடிய ஆடிப்பூர விழாவுக்கான விளக்கு பூஜைகள் ஆரம்பமாகிறது. அது விளக்கு ஏற்றுறவங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விளக்கு பூஜை ஆரம்பமாக போகுது. பாருங்க, இதுதான் ஆடிப்பூர விழாவில் விளக்கு பூஜை நடக்க போகுது குரோம்பேட்டை கோயிலில். குமரக்குன்றம் கோயிலோட உட்பிரகாரம். எல்லாம் மலை ஏறக்கூடிய பகுதி, மலை அடிவாரம். அம்மன் கோயில் அதுங்க ஒளி வீசுது. இந்த ஒளி வீசுகிற அம்மன் கோயில். இந்த மாதிரி அரச மரம், மிகப்பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. அரச மரத்துக்கு பின்னால் நவகிரக கோயில் இருக்குது. நவகிரக கோயிலை ஒட்டினா மாதிரி தான் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து குமரக்குன்றம் மலைக்கு போகக்கூடிய வழி. இந்த வழியில தான் குமரக்குன்றம் மலை மேலே ஏறி போக போகிறோம். பாருங்க.
குமரக்குன்றம் மலை மேலே ஏறி வரோமா, பாதி தூரம் வந்த உடனே ஒரு அற்புதமான ஒரு சிவன் கோயில். மலை உச்சிக்கு வந்தாச்சு. இதுதான் மலை உச்சி முருகன் கோயில். கொடிமரம். விநாயகர் கோயில், கொடிமரம், மலை மேலே இருக்கிற கோபுரம். குமரக்குன்றம் முருகன் கோயிலுக்கு உள்ள போகிற.